Hi everyone, welcome back to Always Be Unsatisfied. So varicose வெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையில எவ்வளவோ டேப்லெட்ஸு, ட்ராப்ஸ் இந்த மாதிரி நிறையா எடுத்துக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து அந்த ஸ்டேஜில் இருக்குது. பட் ஆனால் அதோட அடுத்த ஸ்டேஜுக்கு போகலை. பட் ஓகே, அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுவோம் கண்ட்ரோல் பண்ணுறேன். ஸோ நிறையா பேர் கேட்டிருந்தீங்க r42 drops சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. r42 drops நீங்கள் சாப்பிடுங்க. பட் ஆனால் உங்கள் ஃபேமிலி டாக்டரை கன்சல்ட் பண்ணி சாப்பிடுங்க. ரீசெண்டாக வந்து டாக்டர் CN Nandagopal அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க போன மாதம் வெரிகோஸ் வெயின்ஸை பற்றி. அதுலேருந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார், வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு வந்து சொல்யூஷனே கிடையாது. ஷுவர், நீங்கள் வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, எங்கே போய் நீங்கள் வந்து சர்ஜரி பண்ணிவிட்டு என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு வந்து சொல்யூஷனே இல்லை. ஸோ உங்களுடைய உணவு கட்டுப்பாடு முறை தான் உங்களுக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். நீங்கள் யோகா பண்ணாலும் சரி, ஃபுட் கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, ஏதாவது டேப்லெட் எடுத்தாலும் சரி, உங்களால் வெரிகோஸ் வெயின்ஸை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும், க்யூர் பண்ண முடியாது. For example, healer Bhaskar videos நிறையா பார்த்துப்பீங்க. ஹீலர் பாஸ்கரோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு மருத்துவத்தை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு மருத்துவத்தை பயன்படுத்துங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜ் மட்டும் தான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோன்றதுக்காண்டி தான் நம்மளால் ட்ரை பண்ணுறோம். ஸோ நந்தகோபால் அவர் சொல்லியிருப்பார், வெரிகோஸ் வெயின்ஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களால் வந்து ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அப்படி இல்லைன்னா தண்ணிக்குள்ளே, அதாவது ஒரு நெஞ்சளவு கழுத்தளவு தண்ணிக்குள்ளே டெய்லி 1 hour நடந்தோம் அப்படின்னா நம்மளோட பாடியில் பிளட் சர்க்குலேஷன் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பேக் பெயினுக்கு வந்து அது சொல்லியிருந்தாங்க. என் ஃப்ரெண்டு ட்ரை பண்ணார், அவர் நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. பேக் பெயின், அதாவது சேரில் உட்காந்த மாதிரி பேக் பெயின் வரும். அப்போ வந்து தண்ணிக்குள்ளே கழுத்தளவு தண்ணிக்குள்ளே வந்து நடந்தோம் அப்படின்னா இயற்கையாகவே அது வந்து நம்ம சைக்கிள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீசெண்டாக நான் அந்த ஒரு ஆயில் ஒன்று யூஸ் பண்ணுறேன். ஸோ காலில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி காலில் மேலே அப்படியே வெரிகோஸ் மேலே கொடுத்துற வர மாதிரி டாக்டர் CN Nandagopal அவர்கள் வந்து இந்த ஆயில் போட்டிருந்தாங்க. ரொம்ப மிராக்கிள். அவரோட வீடியோவில் எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த சஞ்சீவி ஆயிலுக்கு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு வந்து அவர் கன்சல்ட் பண்ண போனப்போ நான் அவரை கேட்டேன், எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உங்கள் உடம்புல எந்த ஒரு புண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சஞ்சீவி ஆயில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த புண்ணு வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வீடியோஸ் வேணால் ஃபுல்லாமே வந்து மருந்து இல்லாத மருத்துவம், அதாவது உணவாலே எப்படி மருத்துவத்தை வந்து உடம்பை வந்து குணப்படுத்த முடியுன்ற மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அவரோட வீடியோஸை வந்து என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து இன்றைக்கி போஸ்ட் பண்ணி நிறையா பேர் கொஸ்டின் கேட்டே இருந்தீங்க. நான் வந்து டாக்டர் இல்லை, நான் வந்து சும்மா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் என்ன மாதிரி மருந்துகள் எடுத்துக்கிறேன், என்ன மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுறேன்றக்காண்டி தான். முடிஞ்ச அளவுக்கு புரோட்டாவை அவாய்ட் பண்ணுங்கள், புரோட்டா மசாலா ஐட்டம் அவாய்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உக்கி போடுங்க. உங்களுக்கு வந்துருச்சுன்னா ஓகே, ஆனால் உங்கள் குழந்தைகளுக்கு வரக்கூடாது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு உக்கி போடுற பழக்கத்தை பண்ணுங்கள். எனக்கெல்லாம் முதல்ல ஒரு 3-4 தடவை உக்கி போட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து உக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு காலைல ஒரு 21 தடவை உக்கி போடுறேன், சாயங்காலம் ஒரு 15-20 தடவை உக்கி போடுறேன், ஒரு நாளைக்கு ஒரு 50-60 தடவை உக்கி போடுறேன்.
கொஞ்சம் கேப் விட்டு ஏர்லி மார்னிங் பண்ணுறேன். முடிஞ்சளவு யோகாசனம் பண்ணுங்கள், உங்கள் குழந்தைகளை பண்ண சொல்லுங்கள். ஸோ இந்த சஞ்சீவி ஆயில் வந்து உங்கள் காலில் வெரிகோஸ் வெயின்ஸ், சுகர் சம்மந்தம் எந்த ஒரு புண்ணாக இருந்தாலும் சரி, புண்ணாற்றக்கூடியது, புண்ணாற்றும். வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு இது சொல்யூஷன் இல்லை, புண்ணாற்றக்கூடியது. ஸோ முடிஞ்சளவு காலுக்கு பேசிக்காக எக்ஸசைஸ் கொடுத்துட்டே இருங்க, மூவ்மெண்ட் கொடுங்க. ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா காலை கொஞ்சம் தூக்கி வைங்க, சம்பளம் கூட்டி உட்காருங்க, தரையில் உட்காருங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சாலும் தரையில் தான் உட்காரேன். ஸோ இன்கேஸ் அவரோட வீடியோ வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். முடிஞ்சால் இந்த வீடியோவில் கமெண்ட்லேயோ இல்லைனா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அவரோட வீடியோஸ் பாருங்கள். ஏன்னா அவர் ஒரு டாக்டர், அவர் சொல்கிற நிறையா விஷயங்கள் நல்லாயிருக்கும். இந்த சஞ்சீவி ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எம்எல் பேக் தான். ஒரு பாட்டில் வந்து 120 ருபீஸ் என்னமோ வாங்கினாங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, அவங்க அப்பாவுக்கு வந்து சுகரில் வந்து புண்ணாயிட்டு இந்த சஞ்சீவி ஆயில் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து ரொம்ப க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ஒரு பேக்கப்காண்டி வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ வந்து சாக்ஸ் போட்டே சுற்றுறோம். ஒரு நாளைக்கு காலைல சாக்ஸ் போட்டோன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த சாக்ஸோடு சுற்றுறோம். ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த சஞ்சீவி ஆயில் வந்துட்டு. இதில் வந்து நம்ம ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விட்டுட்டு காலில் அப்படியே நான் அப்பப்போ வீக்லி ஒரு ஒன், ஏன்னா நமக்கு இன்னும் அடுத்த லெவலுக்கு போகல, அடுத்த லெவலுக்கு போகக்கூடாதுன்றக்காண்டி தான் எல்லாமே எடுக்கிறோம். உணவு கட்டுப்பாடு முறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ ஒரு ஆயில் மசாஜ், நீங்களும் உங்கள் காலுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் ஒரு ஆயில் மசாஜ், தரையில் உட்காந்து சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, காய்கறிகளை சாப்பிடுங்க, மல்லிச்சாறு குடிங்க. மல்லிச்சாறு அதெல்லாம் குடிக்கும்போது பிளட்டில் வந்து நல்ல ஒரு சர்க்குலேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கால்களை மேலே தூக்கி வச்சுக்கோங்க. படுக்கும்போது இல்லை, பகல் டைமில் ஸ்டாக்கிங்ஸ் யூஸ் பண்ணுங்கள். நல்ல பிளட் ப்ரெஷர் வந்து மேலே கொண்டு போகும், ஸ்டாக்கிங்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு வந்து மருந்து சொல்கிறக்காண்டி இல்லை, வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு மருந்து இல்லைன்னா லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. டாக்டர் சி நந்தகோபாலோட வீடியோ வந்து நான் முடிஞ்சளவுக்கு பின் பண்ணுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.